Hi friends, welcome to AmudhaVeda's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமுடன் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இன்றைக்கி ஏ டு பியோட சாம்பார் ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். மணக்க மணக்க ஒரு துளி கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் பொருந்தும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நாலு தக்காளி, ரெண்டு முருங்கைக்காய், ஆறு கத்திரிக்காய், ஒரு கிடம் குடமிளகாய், ஒரு பூண்டு, ஒரு வெங்காயம் எல்லாத்தையும் கழுவி நல்லா ஒரு தட்டில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் கால் கிலோ பருப்பு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கால் கிலோ பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அதில் இருக்கிற தூசு டஸ்ட் எல்லாமே போயிடும். அப்புறம் இன்னொன்று, பருப்பை ஒரு விசில் வச்சா போதும். ஏன்னா இலை இலையாக இருக்கணும். பருப்பு குழஞ்சா டேஸ்ட்டு நல்லா இருக்காது சாம்பார். அதுக்கப்புறம் பருப்பு வேக வைக்க ஒரு வெங்காயம், ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாம் வச்சு குக்கரில் வச்சிடலாம். ஒரு விசில் வந்தால் போதுமானது. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு பருப்பு வந்து இலை இலையாக கன்சிஸ்டன்சி கிடைக்கும். குழஞ்சா பருப்பு கண்டிப்பாக டேஸ்ட் இருக்காது சாம்பார். உங்களுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் கிடைக்காது. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, எப்போவுமே கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. நல்லா மசிச்சுக்கோங்க ஒரு மத்து வச்சு. அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய். எப்போவுமே சாம்பாருக்கு தாளிக்கும் போது நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்து பாருங்கள், அது ருசி மணமே ரொம்ப தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் கட் பண்ணது நீல வாக்கில் நல்லா ப்ரௌன் கலராக ஃப்ரை பண்ணிக்கோங்க, கோல்டன் ப்ரௌன். அதுக்கப்புறம் நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே தாளிக்கும் போது தக்காளி சேர்த்து பாருங்கள், அது ருசியே தனியாக இருக்கும் சாம்பார். அப்புறம் நான் குடமிளகா ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நம்ம வெட்டி வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், குடமிளகா, ஸோ ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்துக்கோங்க. எப்போவுமே கத்திரிக்காவை இந்த மாதிரி தாளித்து நல்லா வதக்கி போடுங்க, கொஞ்சம் கூட கசப்புத்தன்மை வராது. நீங்கள் அப்படியே டைரெக்டாக சாம்பாரில் கொதிக்கும் போது போட்டிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கசப்புத்தன்மை வரும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், வேக வச்சுருக்கிற முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி முருங்கைக்காய் ஆஃப் வெந்திருக்குது. ஸோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புளி ஒரு அரை எலுமிச்சப்பழ அளவுக்கு புளி கரைச்சி வச்சுக்கோங்க. அது பருப்பில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா இந்த காய் வெந்துட்டுருக்கும் பாருங்கள். எப்போவுமே காய் மிதமான தீயில வச்சு வேக வைங்க. லோ ஃப்ளேமில் குக் பண்ணால் எப்போவுமே தீயாது, கேஸும் மிச்சமாகும். அதே சமயத்தில் சீக்கிரம் வெந்துடும் உங்களுக்கு. தட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த லோ ஃப்ளேமில் அந்த உங்களுக்கு ஸ்டீமில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வெந்திருக்கிற பருப்பில் அந்த காய்கறி சாம்பார் தாளிப்பு இருக்கும், அதை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா ஆல்ரெடி காயெல்லாம் வதங்கிட்டு இருக்குது. மசாலா தூள், சாம்பார் தூள், மிளகாய் தூள் எல்லாம் அதிலே வதங்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த அளவுக்கு வேக வேண்டாம், ஆல்ரெடி வெந்த காய் தான். ஸோ எல்லாம் கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்தால் போதும். நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுதான் டிப்ஸு. தாளிக்கும் போது போட்டால் அது ஒரு தனி, கொதிக்கும் போது பெருங்காயத்தூள் சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு மணம் கிடைக்கும். இந்த சாம்பார் கல்யாண வீட்டில் சாப்பிட்டா கண்டிப்பாக அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மல்லித்தூளை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல மணம் கொடுக்க அதுவும் ஒரு டிப்ஸ் தான். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி எல்லாம் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு சூப்பரான சாம்பார் தயாராகிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, களி எல்லாத்துக்கும் பொருந்துங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கல்யாண சாம்பார் மாதிரி. உங்களுக்கு ஒரு துளி கூட மிச்சம் இருக்காது. உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இது சமையல் நல்லா தெரிஞ்ச வல்லுநர் கிடையாதுங்க. சாதாரண தெரியாதவங்க, பேச்சுலர்ஸ் யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். இதை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் இந்த மெத்தடில். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பிடிச்சி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. Thanks for வாட்சிங். See you until next video. Bye.